உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் V T Cash and Carry La Chapelle.
வணக்கம், இது ibc தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மதுபான சாலை அனுமதி பத்திரத்தை பரிந்துரைத்தவர்களின் பெயர்களை வெளியிடக் கோரும் சாணக்கியன். நிதி அமைச்சு விரைவில் அறிக்கையிடும் என்கிறது அரசாங்கம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் கைது. மாவீரர் நினைவேந்தல் குறித்து போலி செய்தியை வெளியிட்டதாக குற்றச்சாட்டு. யாழ் தென்மராட்சியில் விவசாயிகளின் போராட்டம். நெற்பயிர்களை அழிவிலிருந்து பாதுகாக்குமாறு கோரிக்கை. நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாத இயக்கம் என்கிறார் காவல்துறை அதிகாரி வருண்குமார். அடிப்படையற்ற குற்றச்சாட்டு என சீமான் தெரிவிப்பு. பிரான்ஸ் பிரதமர் பதவியிலிருந்து விலகிய மிச்சேல் பார்னியர் நம்பிக்கையில்லா பிரேரணை நிறைவேற்றிய நிலையில் நகர்வு.
இனி விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் வெளியிடப்பட்ட மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொடுப்பதில் தொடர்புடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களது பெயர் விவரங்களை வெளியிடுமாறு இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரசானகியன் வலியுறுத்தியுள்ளார். இவ்வாறு வழங்கப்பட்ட மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரங்களை இடைநிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அவர் வலியுறுத்தியுள்ளார்.
மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரத்தினை பெற்றுக் கொண்டவர்களின் விவரத்தினை வழங்குமாறு தான் நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் கோரிக்கை விடுத்தமைக்கு அமைய ஆளும் கட்சியின் சபைத் தலைவர் பிமல் ரட்நாயக்க குறித்த பட்டியலினை வெளியிட்டிருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். எனினும் அந்த பட்டியலில் மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரத்தினை பெற்றுக்கொண்டோருடைய பெயர்கள் மாத்திரமே காணப்படுகின்றது எனவும் அதனுடன் தொடர்புடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விவரங்கள் காணப்படவில்லை என்றும் அவர் கூறினார். இவ்வாறான விண்ணப்பங்களை சமர்ப்பித்த போது நாடாளுமன்ற உறுப்பினர்களால் வழங்கப்பட்ட கோரிக்கை கடிதங்கள் ஏனைய விண்ணப்பங்கள் தொடர்பான விடயங்களை கண்டறிவதற்கான விசாரணைகள் காவல்துறையினரால் முன்னெடுக்கப்படுகின்றதா என்பது தொடர்பான தகவல்களை அரசாங்கம் வெளியிட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தில் மாத்திரம் பதினெட்டு மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அங்கு ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் காணப்படும் நிலையில் ஐந்தாயிரம் வாக்காளர்களுக்கு ஒரு மதுபான சாலை எனும் அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளதாக சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இவ்வாறு வழங்கப்பட்டுள்ள மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரங்களை இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதா இல்லையா என்பதற்கான பதிலை அரசாங்கம் கூற வேண்டும் என்றும் அவ்வாறு இடைநிறுத்தம் செய்யாதுவிடின் வழங்கப்பட்ட மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரங்களை உடனடியாக இடைநிறுத்தம் செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரம் தொடர்பிலான குறித்த கேள்வியை எழுப்புமாறு மக்கள் தன்னிடம் கேட்டுக்கொண்டதற்கிணங்கவே சபையில் இந்த கேள்வியை எழுப்பியதாக அவர் கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுகா பிரேரா குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மாவீரர் நாள் நினைவேந்தல் தொடர்பில் சமூக வலைதளத்தில் போலி தகவல்கள் பதிவிட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வடக்கு கிழக்கில் கடந்த வாரம் இடம்பெற்ற மாவீரர் நாள் நினைவேந்தல் தொடர்பாக தெற்கில் உள்ள அரசியல் பிரதிநிதிகள் எதிர்மறையான கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். அதே நேரம் மாவீரர் நாள் தொடர்பான புகைப்படங்களை வெளியிட்ட குற்றச்சாட்டில் நான்கு பேர் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். இவ்வாறான சூழலில் மாவீரர் நாள் நினைவேந்தல் தொடர்பில் சமூக வலைதளத்தில் போலி தகவல்களை பதிவிட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுகா பெரேரா கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று காலை கொட்டாவத்தையில் உள்ள அவரது இல்லத்திற்கு சென்ற குற்ற புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட அவரிடம் தொடர்ந்தும் குற்ற புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டு பதினான்கு ராமேஸ்வர கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் இன்று அதிகாலை பன்னார் கடற்பரப்பில் கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட போது ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி பிரவேசித்து தமிழக கடற்தொழிலாளர்கள் தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவது தொடர்கதையாக மாறியுள்ளது. தமிழக கடற்தொழிலாளர்களின் அத்துமீறல்களினால் தமது வாழ்வாதாரமும் கடல் வளங்களும் அளிக்கப்படுவதாக வடபகுதி கடற்தொழிலாளர்கள் குற்றம் சுமத்தி வருகின்றனர். தமிழக கடற்தொழிலாளர்களின் வருகையை தடுக்குமாறு அவர்கள் கோரிக்கை விடுக்கும் நிலையில் ஸ்ரீலங்கா கடற்படையினர் அவர்களை கைது செய்து வருகின்றமைக்கு தமிழக கடற்தொழிலாளர்கள் கண்டனம் வெளியிட்டு வருகின்றனர். இந்த நிலையிலேயே மன்னார் கடற்பரப்பில் அத்துமீறி கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட பதினான்கு தமிழக கடற்தொழிலாளர்கள் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட கடற்தொழிலாளர்கள் இரண்டு இழுவை படகுகளுடன் தலைமன்னார் கடற்தொழில் நீரியல்வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் அறுபத்தி எட்டு இழுவை படகுகள் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் ஐநூற்றி இருபத்தி ஒன்பது இந்திய கடற்தொழிலாளர்கள் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச இறையாண்மை பத்திரம் வைத்திருப்பவர்களுடனான கடன் நிலைப்புத்தன்மை ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு முன் அரசாங்கம் நாடாளுமன்ற அமைதியை பெற வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹபீர் ஹாசிம் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் இடைக்கால கணக்கறிக்கை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
கடனிலை தன்மை ஒப்பந்தம் குறித்த விவரங்களை ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கபீம் காசிம் தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கம் செய்து கொண்ட உடன்படிக்கையை தற்போதைய அரசாங்கமும் தொடர்கின்றதா அல்லது புதிய உடன்படிக்கையை மேற்கொண்டுள்ளதா என்பதை அறிய விரும்புவதாகவும் அவர் கூறினார். அத்துடன் மூன்று பில்லியன் ரூபாய் கடன் நிலைத்தன்மைக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது எனவும் மூன்று பில்லியன் ரூபாய் கடன் மறுசீரமைப்பு திட்டத்துடன் தொடர்புடைய சட்ட ஆலோசனை கட்டணமாக ஒதுக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் தென்மராட்சி விவசாயிகள் வயலில் இறங்கி போராட்டம் நடத்தியுள்ளனர். தொண்டைமானாறு தடுப்பணையை திறந்து விடுமாறு கோரி அவர்கள் இன்று காலை போராட்டம் நடத்தியுள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் கடந்த வாரம் பெய்த மழையுடன் கூடிய காலநிலையினால் வயல்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளமையினால் பயிர்கள் அழிவடைந்துள்ளன. இவ்வாறான சூழலில் தென்மராட்சி பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட வரணி நாவற்காடு கிராம விவசாயிகள் இன்று வியாழக்கிழமை வயலில் இறங்கி போராட்டம் நடத்தியுள்ளனர். தொண்டமானாறு தடுப்பணையை திறந்து தமது நெற்பயிர்களை அழிவிலிருந்து காப்பாற்றுமாறு கோரியுள்ளனர். தொண்டமானாறு தடுப்பணையை மூடி வைத்திருப்பதால் தென்மராட்சி வரணி பிரதேச வயல்களில் தேங்கி நிற்கும் மேலதிக நீர் வடிந்து செல்ல முடியாமல் வயல் நிலங்களில் தேங்கி நிற்பதாகவும் இதனால் பயிர்கள் அழிவடையும் அபாயம் காணப்படுவதாகவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
இப்படி வெளியூரன் வெங்கிறான் கால இப்போ கனகாலமாக முந்தியும் இருந்து அப்புறம் நாங்கள் இந்த பெரிய இடங்களில் போய் கதைச்சி இப்போ ரெண்டு மூணு வருஷமாக இங்கே இந்த தண்ணி இல்லாமல் நாங்கள் வயல் நெல்களை நெல்களை வெட்டி எடுத்து நாங்கள் இப்போ இந்த வருஷம் வெள்ளம் மூடி வேறு வேறு இடங்களால் வந்து வெள்ளம் மூடி எங்களோட விவசாயம் ஃபுல்லாக பாதிக்கப்பட்டு நாங்கள் அழிவடைந்து எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் மேலே இந்த நிலைமை இருக்கிறது. எங்களோட தொண்டமனாறு முதல் தரம் கதைச்ச போது நாங்கள் திறக்கிறோம் திறந்த போது தேவையான தண்ணி பாயப்பட்டது. இப்போ தற்காலிகம் தெண்டமனாறை பூட்டி வச்சு கொண்டு அவை என்னென்னு சொன்னால் தொண்டமானாறு கடை தண்ணி வருது கடை தண்ணி வருதுன்னு சொல்லி கொண்டிருக்கிறோம் பெரிய ஆட்கள். அதால் இங்கே தண்ணி வெளியேறது இல்லை. வெளியேறாதால எங்களோட விவசாயம் புற்றாக பாதிக்கப்பட்டு இதை உடனடியாக இந்த விவசாய இந்த தெண்டமானத்தை திறந்து எங்களோட தண்ணியை வெளியேறதுக்கான உதவி ஆவணம் செய்யுமாறு எங்கள் பெரிய ஆட்களை நான் கேட்டுக்கொள்கிறோம்.
எப்படியா போனாலும் இந்த நாற்பதாயிரம் ஏக்கர் நிலைமை என்ன? இப்படி நிலை
நாற்பதாயிரம் நிலை இவ்வளோ மக்களும் போய் பிச்சை தான் எடுக்கணும், ஜனாதிபதிக்கு முன்னாலாம் நிற்கணும் உங்களுக்கு நிவாரணம் தர சொல்லி. வேறு ஒன்றுமே செய்ய முடியாது. இவ்வளோ மக்களுக்கும் வேறு வருமானம் இல்லை. இதை நம்பித்தான் நாங்கள் காலகாலமாக நாங்கள் இங்கே வாழ்ந்துட்டுருக்கிறோம். அது எல்லாத்தையும் அழியிற மாதிரி தெண்டமநாட்டை பூட்டி வச்சுட்டு தான் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது.
இது வந்து அரசு அதிகாரம்
அதிகாரிகள் முதல் நாங்கள் போது கதைச்ச போது அந்த வரையும் எல்லாம் திறந்து அடிக்கடி வந்து பார்த்து எல்லாம் திறந்தவர்கள். போன வருஷம் போன வருஷம் நான் வயலுக்கு நிற்க எனக்கு கால் பண்ணி கூப்பிட்டு வயல் பார்க்க போகிறோன்ட்டு பார்த்தேன். இந்த வரையும் இந்த நடவடிக்கையும் செய்யலை எங்களுக்கு. இதுக்கு பிறகு அறிவிச்சு கூடி அதை செய்ய ஆச்சோனப்படுத்தினோம் இல்லை.
அவனை அவன் செயற்பாடு இல்லை.
ஓ செயல்பாடு இல்லாமல் இருக்குது. அப்போ என்ன செய்யறேன்ட்டு தெரியும் எங்களுக்கு.
வடக்கு மாகாண ஆளுநர் மற்றும் சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் பிரதம தொழில்நுட்ப ஆலோசகர் ஆகியோருக்கிடையில் சந்திப்பொன்று வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. வடமாகாணத்தில் சர்வதேச தொழிலாளர் அமைப்பினால் முன்னெடுக்கப்பட்ட திட்டங்கள் மற்றும் எதிர்கால திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காகவே குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது.
வடக்கு மாகாணத்தின் புதிய ஆளுநராக நா வேதநாயகன் பொறுப்பேற்றுக் கொண்ட நிலையில் சர்வதேச பொருளாதார அமைப்பினர் தமது கடந்த கால திட்டங்கள் தொடர்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற சந்திப்பில் எடுத்துரைத்துள்ளனர். அதன்படி தாம் முன்னெடுத்த திட்டங்கள் அடுத்த ஆண்டுடன் முடிவுக்கு வருவதாகவும் குறித்த திட்டங்களை முன்னெடுப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய வடமாகாண சபைக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டுள்ளனர். அத்தோடு வடக்கு மாகாணத்தில் தொழில் முனைவோருக்கு உதவுவதற்கான வாய்ப்புகள் மற்றும் ஏற்றுமதி பொருளாதாரத்தை இலக்கு வைத்து மீண்டும் பல்வகை பயிர்ச்செய்கைகளை வன்னி பிராந்தியத்தில் முன்னெடுப்பதற்காக உதவுவதற்கான வாய்ப்புகள் தொடர்பில் ஆராயுமாறும் கேட்டுக் கொண்டுள்ளார்.
இலங்கையில் இதன்படி இந்த வருடத்தின் முதல் பத்து மாதங்களில் ஆயிரத்து எண்பத்தி நான்கு தொழுநோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக விசேட வைத்திய நிபுணர் நிரூபா பல்லிவத் தெரிவித்துள்ளார். கொழும்பு மாவட்டத்தில் நூற்றி பதினைந்து பேரும் கம்பஹா மாவட்டத்தில் நூற்றி பதிமூன்று தொழுநோயாளர்களும் பதிவாகியுள்ளதாக அவர் தெரிவித்தார். நாட்டில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆயிரத்து ஐநூறு தொழுநோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சுழிபுரம் சந்தையில் இடம்பெற்ற விபத்தில் பாடசாலை மாணவன் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொரு மாணவர் காயமடைந்துள்ளார். இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ள நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் மூளாய் பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதான முருகசோதி ஸ்ரீ பானுஷன் என்ற மாணவனை விபத்தில் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொரு மாணவன் காயமடைந்துள்ளார். குறித்த மாணவர்கள் பயணித்த உந்துருளி வேக கட்டுப்பாட்டினை இழந்து மின் கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்ற நபர் காயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த மாணவன் சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியின் கணித பிரிவில் கல்வி கற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
tamil மக்களின் விடுதலைக்காக தமது இன்னுயிர்களை தியாகம் செய்த மாவீரர்களை நினைவுகூரும் மாவீரர் தினத்தை முன்னிட்டு பிரித்தானியாவில் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டுள்ளன. உதைப்பந்தாட்டம் மற்றும் வலைப்பந்தாட்ட போட்டிகள் இடம்பெற்ற நிலையில் அதில் வெற்றியீட்டிய தரப்பினருக்கு வெற்றி கேடயங்களும் வழங்கப்பட்டுள்ளன. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மதுபான சாலை அனுமதி பத்திரத்தை பரிந்துரைத்தவர்களின் பெயர்களை வெளியிடக் கோரும் சாணக்கியன். நிதி அமைச்சு விரைவில் அறிக்கையிடும் என்கிறது அரசாங்கம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் கைது. மாவீரர் நினைவேந்தல் குறித்து போலி செய்தியை வெளியிட்டதாக குற்றச்சாட்டு. யாழ் தென்மராட்சியில் விவசாயிகளின் போராட்டம். நெற்பயிர்களை அழிவிலிருந்து பாதுகாக்குமாறு கோரிக்கை. நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாத இயக்கம் என்கிறார் காவல்துறை அதிகாரி வருண்குமார். அடிப்படையற்ற குற்றச்சாட்டு என சீமான் தெரிவிப்பு. பிரான்ஸ் பிரதமர் பதவியிலிருந்து விலகிய மிச்சேல் பார்னியர் நம்பிக்கையில்லா பிரேரணை நிறைவேற்றிய நிலையில் நகர்வு.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.